Hi friends, welcome to our channel. நான் இப்போ எங்கே இருக்கேன்? நான் வந்து முனுசியாங்கிற ஏரியாவில் தான் இருக்கேன். கமாண்டில் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க, அங்கே வந்து அஃபாப் ஹோட்டல் இருக்குது, அதில் போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஹோட்டல் தான் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டேன். லொக்கேஷன் காமிச்சிது. இங்கே தான் கொண்டு காரை இப்போ அந்த மைதானத்தில் பக்கத்தில் நிப்பாட்டியிருக்கேன். அந்த முன்னாடி ஹோட்டல் இருக்குதுன்னு நினைக்கேன். கொஞ்சம் நடந்து போகிற தூரம்தான். ஏரியா நல்லா சூப்பராக இருக்குது, புதுசாக இருக்குது. போய் சாப்பிட்டு பார்ப்போம். ஒரே ஹோட்டலில் வந்து சாப்பிட்றது கொஞ்சம் போர் அடிக்குது. அதனால் கொஞ்சம் ஹோட்டலை மாற்றி சாப்பிட்டு பார்ப்போன்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு இன்றைக்கி வந்திருக்கேன். அதாவது எல்லா ஹோட்டல்லையுமே வந்து தோசை, இட்லி எல்லாமே நாலு ரியால் தான். டீ ஒன்றரை ரியாலு, வடை ஒரு ரியாலு, அதே ரேட்டு தான் எல்லோரும் விற்கிறாங்க. இங்கேயுமே அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம போய் முதல்ல டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அடிக்கடி வந்து சாப்பிட்லாம். தோசையை பாருங்கள், முன்சி அந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் போகுது. தோசை அவ்வளோ நீளமாக இருக்குது. நல்லா தோசை நல்லா பெரிய சைஸாக போட்டிருக்காங்க. நான் வந்து நெய் தோசை சொல்லியிருந்தேன். இது வந்து நெய் ரோஸ்ட்டு. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது. மூணு விதமான சட்னி, ஒரு சாம்பார் வச்சுருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டு பார்க்குறதுக்கு நல்லா புதுசாக பளபளன்னு இருக்குது. அதாவது கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஓப்பனாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இன்றைக்கி லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா டொமேட்டோ ரைஸு ஆறு ரியால் கிடைக்கிது, லெமன் ரைஸு ஆறு ரியால் கிடைக்கிது. அதுக்கப்புறம் நிறையா மெனு போட்டு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டாச்சு, நல்லா வயிறு ஃபுல்லாகிட்டு. மூணு வகையான சட்னி எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் சூப்பராக இருந்துச்சு, தோசையுமே நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு உளுந்த வடை வாங்கி சாப்பிட்டேன், அதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டீ டீயும் சாப்பிட்டு பார்த்தேன், டீயுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சூப்பர் தான். இந்த அட்ரஸை சொன்ன நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு நமக்கு இப்போ வயிறு பசிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப தூரம் போகணுன்னு அவசியம் இல்லை. டக்குன்னு இங்கே ஓடி வந்து சாப்பிட்டுக்கலாம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில். ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ நம்ம கேஸ் அடுப்பு எல்லாம் வந்துருச்சுல்ல, ஃப்ரிட்ஜு எல்லாம் வந்துருச்சு. இனி வந்து ஹோட்டலில் சாப்பிட்றத நம்ம குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாப்பிடணும். அதாவது இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்டில் ஏதாவது மீன் குழம்பு, சாம்பார் ஏதாவது மிச்சம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் அந்த மாதிரி கடையில் வந்து வாங்கி சாப்பிடுவேன். அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொட்டி இல்லைன்னா பரோட்டா ஏதாவது ஒன்று வாங்கி அதை வச்சு ஒப்பேத்திடுவேன். சவுதியில் வந்து ரெண்டு செலவு தான் பெரிய செலவு. ஒன்று வந்து சாப்பாடு செலவு, இன்னொன்று வந்து நெட்டுக்கு உள்ள செலவு. இந்த ரெண்டையுமே கம்மி பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் கம்மி பண்ண முடியும். ரொம்ப வயிற்றுல அடிக்க முடியாது. ஓரளவுக்கு மிச்சமாகும் பைசா. இப்போ சிகரெட்லாம் குடிக்கிற ஆளாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கே ஒரு மாதம் அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு போயிடும். சரி, ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இந்த பல்பு வந்து ரெண்டு பல்பு வேணுமா. இங்கெல்லாம் சவுதியிலெல்லாம் அந்த ஸ்க்ரூ டைப்பில் திருக்கு பல்பு தான். நம்ம ஊர் டைப்பில் உள்ள பல்பு இங்கே இருக்காது. அது ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதுக்கப்புறம் இது வந்து இந்த காரில் அந்த ஸ்க்ரூ போயிடுச்சான், இது ஒன்று வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே ஒரு கடை இருக்குது, அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் உள்ள கடையில் கேட்டுட்டு அங்கே இருக்கான்னு பார்ப்போம். அங்கே இல்லைன்னு சொன்னால் பக்கத்து கடையில் கேட்போம். அந்த ஸ்க்ரூ வந்து ஸ்டார் டைப்பில் இருக்குது. சும்மா வேறு டைப்பில் இருந்தாலும் பிலிப்ஸ் டைப்பு, சாதாரண ஆர்டினரி டைப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் ஸ்க்ரூ வந்து சைஸ் அந்த அளவு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், ரெண்டு பல்பு இதே மாதிரி வேணும் அப்படின்னு. அவர்கிட்ட இருக்கா பார்ப்போம். இந்த கடையில் இதே பல்பு வச்சுருக்காரு. ஆனால் வந்து பதினஞ்சு வாட்ஸு, இது வந்து இருபது வாட்ஸு. அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது, அதில் நம்ம கேட்டு பார்ப்போம் இருபது வாட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இருபது வாட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ஃபோன் பண்ணி வீட்டில் சொல்லணும், பதினஞ்சு வாட்ஸ் தான் இருக்குது, வேணுமா என்னென்னு. இது பெரிய கடையாக இருக்குது, கணையமாக இங்கே இருக்கும்னு நினைக்கேன். இந்த ஸ்க்ரூ தான் கிடச்சிது. சைஸ் வந்து அதே சைஸ் தான், டென் எம்எம் ஸ்க்ரூ தான். ஆனால் வந்து அந்த ஹெட்டு தான் வேறு. இப்போ நம்ம வீட்டில் ஒரு அட்ஜஸ்டபுள் இருக்குது, அதை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். பல்பு கிடச்சிக்கிட்டு இருபது வாட்ஸு பல்பு. இப்போ ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். இப்போ இந்த காருக்குள்ள ஸ்க்ரூலாம் வந்து காரினுடைய அக்சசரிஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற இடத்துக்கு தான் போகணும். காரினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இங்கே எங்கேயுமே இல்லை, ரொம்ப அடுத்த ரோட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. நண்பர்களே, என்னுடைய பேக்கு ஒன்று வேறு ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அந்த பேக்கை எடுக்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். என்னோடய பாஸ்போர்ட்டு, இக்காமா, லைசன்ஸு, அதுக்கப்புறம் ஒரு டிஜே கேமரா ஒன்று வச்சுருந்தேன், சின்ன கேமரா. அப்புறம் வந்து என்னோடய திங்ஸ் எல்லாமே அந்த பேக்கில் தான் போட்டு வச்சுருக்கேன். இவர் தான் வச்சுருக்காரு பத்திரமாட்டு.
सलाम अलैकुम।
हाँ, ठीक है, अल्हम्दुलिल्लाह।
कैसा है? मेरा बैग लेने के लिए आया।
ओके।
ओके।
இவர் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே இந்த வீட்டில் வேலை பார்க்காரு. நான் ஒரு ரெண்டு மாதமாக வேலை பார்த்தேன். என்ன இருக்குது பாருங்கள், வோல்க்ஸ் வாகன் காரு. இந்த கார் தான் முதல்ல ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ நம்மளுடைய பேக்கை இப்போ எடுத்தாச்சு. இது அவருடைய ரூமு. முதல்ல நாங்கள் தான் தங்கியிருந்தேன் ரெண்டு மாதமாட்டு. அதுக்கப்புறம் இவர் வரவும் தான் நான் வெளியில் வந்துட்டேன். இவர் தான் ஒரிஜினல் பழைய ஆள். இப்போ நம்ம வந்து இந்த பேக்கை எதுக்காக வேண்டி இப்போ கொண்டு போகிறோம்னா, போட்ட சட்டையே திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அதுவும் இல்லாமல் நிறைய பொருட்கள் இதில் இருக்குது, அதெல்லாம் நமக்கு இப்போ தேவைப்படுது. அதனால் இதை கொண்டு போனால் தான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு வந்து எடுக்க வந்துட்டேன். ரொம்ப நல்ல மனுஷன். இவர்கிட்ட தான் எல்லா பெட்டியுமே இவர்கிட்ட தான் இருந்துச்சு இவ்வளோ நாளும். ஆனால் அவர் இது வரைக்குமே உன் பெட்டியை எடுத்துகிட்டு போ அப்படின்னு ஒரு நாள் கூட அவர் சொன்னது கிடையாது. எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கோ, ஒரு பிரச்சனை இல்லை. அவருக்கும் எனக்கும் பழக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது, ஒரு பழக்கமே கிடையாது. ரெண்டு நாள் தான் பழகினோம். அதிலே அவர் நல்லா நம்ம மேலே ஒரு பற்றாக இருந்தார். இவ்வளோ நாள் நம்ம பொருளை வந்து பாதுகாப்பாக வச்சார், அதே பெரிய விஷயம்.
நண்பர்களே, நான் இப்போ எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேனே தெரியல. திடீர்னு கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. சாப்பிடலை, ரொம்ப வயிறு பசி. மணி இப்போ ரெண்டரை மணி ஆச்சு. அதான் கடையில் போயிட்டு ஒரு பன்னும் அப்புறம் ஒரு ஜூஸும் குடிச்சிட்டு வரேன். இந்த இடத்த பக்கம் நிற்கிது பாருங்கள் தூணு. இதில் வந்து கேமரா இருக்குது. இதில் இப்போது இந்த கேமரா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி கேமரா இருக்கிற சிக்னலில் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவசரப்பட்டு போயிடக்கூடாது. ஆறாயிரம் ரியால் ஃபைன் வந்துடும். ஆறாயிரம் ரியால்னால் நம்ம ஒரு காசுக்கு எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா கிட்ட வருது. அதாவது நம்ம செய்யக்கூடிய ஒரு செகண்டு ரெண்டு செகண்டு தப்பு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். இங்கே பாருங்கள், எல்லோரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த சிக்னலில் இந்த இதே மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. போர்டு இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து இதில் ஒரு அஞ்சு செகண்டு நிப்பாட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சு செகண்டுங்கும்போது one two three four five அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைட்டில் திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அப்படியே திரும்பினீங்கன்னா கேமராவில் ஃபோட்டோ எடுக்க வாய்ப்பு இருக்குது, வீடியோ ரெக்கார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் ஃபைன் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி இடத்துல வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த உள்நாட்டுக்காரங்க வந்து அவங்க சல்லுன்னு போயிடுவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்மளை மாதிரி ஆட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் எனக்குமே இதை பற்றி கரெக்டான டீட்டெயில் தெரியலை. நான் ரெண்டு மூணு வார்த்தை கேட்டேன், அவங்க சொன்ன தகவல் தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் யாராவது இதில் அனுபவப்பட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் அது வந்து பிரயோஜனமாக இருக்கும். ஃப்ரீ ரைட்டுங்கிறது அது வந்து தனியாக போட்டிருப்பாங்க, அதில் நம்ம ஃப்ரீயாட்டு திரும்பி அப்படியே போகலாம். ஆனால் வந்து நம்ம இப்படி இந்த மாதிரி சிக்னல் ரைட்டில் திரும்பும்போது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு வண்டி வருதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பிக்கப் வண்டி. பிக்கப் வண்டியில் இந்த முன்பக்கம் அடி வாங்கியிருக்கு. அதாவது இந்த வண்டியே இவ்வளோ அடி வாங்கியிருக்குன்னா எதிராளி எவ்வளோ அடி வாங்கியிருப்பாங்கிறது யோசித்து பார்க்க முடியல. காரணம் என்னென்னா இந்த வண்டியெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி ஒரு பிக்கப் வண்டி தான் நான் முதல்ல ஓட்டின இனோவா வண்டி மேலே வந்து பின்னாடி இடித்தது. இடித்ததில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரியால் செலவு. அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த இண்டிகேட்டர் லைட்டு இருக்குது பாருங்க, அது மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு. ஒரே ஆச்சரியமாக போச்சு. அந்த வண்டி மேலே நம்ம மோதினாலும் சரி, நம்ம வண்டி மேலே அந்த வண்டி மோதினாலும் சரி, சேதாரம் நமக்கு தான். அதனால் அந்த வண்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி நிற்கிறது நல்லது. அது பிரேக் போட்டாலும் அது சீக்கிரம் நிற்கவும் செய்யாது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன்? இது வந்து அர்கா ஏரியா. அர்கா அர்கா நம்ம வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் இருக்கும். அப்போ அங்கே வந்தாங்க, அங்கே லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. அங்கே கொண்டு ஒரு வீட்டில் இறக்கி விட்டாச்சு. அப்போ இறக்கி விட்டதுக்கப்புறம் அங்கே பார்ட்டின்னு நினைக்கேன். அப்போ நீ போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது சாப்பிட்டு வான்னா வீட்டில் போய் சாப்பிட்டு வாங்கிற மாதிரி சொன்னாங்க. வீடுங்கிறது முப்பது கிலோமீட்ரு போகணும் வரணும், அது நமக்கு செட் ஆகாது. அவ்வளோ தூரம் போயிட்டு இந்த டிராஃபிக்கில் ஓட்டிகிட்டு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் அங்கே பக்கத்தில் வந்து ஏதாவது கடைகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி அப்படியே தேடி அப்படியே வந்தேன். அப்போ இங்கே ஒரு பருப்பு ரொட்டி கடை ஒன்று இருந்துச்சு, அரபி கடை. இப்போ அந்த கடையில் தான் இப்போ வாங்கிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இப்போ இந்த கடையை பார்க்க போகிறேன். அவங்கள்ட்ட நான் சொல்லலை, நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லலை, இங்கே சாப்பிட்றேன்னு சொல்லலை. எப்படியும் அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அங்கே வந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டுருவோம். இந்த பள்ளியினுடைய படிக்கட்டிலே உட்காந்து சாப்பிட்டேன். அதாவது அது ரெண்டு ரியாலு, இது ஒரு ரியாலு, மொத்தமே மூணு ரியாலில் கதை முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி சிட்டியை விட்டு வெளியில் வந்துட்டோன்னு சொன்னால் நமக்கு ரெண்டு ரியாலில் பருப்பு கிடைக்கும். இதே இப்போ சிட்டிக்குள்ளேன்னா மூணு ரியால் வரும், ஒரு ரியால் கூட. அப்போது இங்கே வந்து இந்த மாதிரி அவுட்டரில் வந்து டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அப்போ இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து வாட்டர் பாட்டிலு ஏற்கனவே காரில் இருந்துச்சு, அதை குடித்தாச்சு. முன்னாடி இங்கே இந்த அர்காவுக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா வருவோம். நான் நம்ம நண்பர்கள் எல்லோரும் வருவோம். வந்துட்டு இங்கே ஃபுல்லாக வந்து முதல்ல தோட்டங்கள் அதிகமாக இருக்கும், இந்த ஈச்ச மர தோட்டம். அப்போ அங்கே நம்ம ஊர் பசங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்க. அவங்க ரூமில் வந்து தங்கிட்டு அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலி பண்ணிவிட்டு போகிறது. நான் சொல்கிறது இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்கிறேன். இப்போ அந்த அர்கா ஏரியாவே வந்து மாறி சிட்டியாக ஆகி போச்சு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.